மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். எப்போது கிறிஸ்துவினுடைய வருகை நடக்கும்? அது அந்த நாள், அந்த நாழிகை. ரெண்டு விதமான வருகை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அதைத்தான் ரகசிய வருகை, பகிரங்க வருகைன்னு சொல்றோம். ரகசிய வருகையை சிலர் நம்புறதில்லை, ஆனால் நான் நம்புறேன். ஏனென்று சொன்னால், ஒரு வித வருகையை குறித்து சொல்லும்போது தூதர்களை அனுப்புவார், எல்லாரையும் கூட்டி சேர்ப்பார். நாலு திசையிலிருந்தும் தம்முடைய ஜனத்தை கூட்டி சேர்ப்பார். அது எல்லாரும் பார்ப்பார்கள் அவர் வருவதை. இது ஒரு வருகை. இன்னொரு வருகை நாற்பதாம் வசனம், அப்பொழுது ரெண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். நாற்பத்தொன்னு, ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். இது எடுத்துக்கொள்ளப்படுவது. இதைத்தான் சபை எடுத்துக்கொள்ளப்படுவது, ராப்சர், ரகசிய வருகைன்னு சொல்றாங்க. வயல்ல வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரு, எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். வயல்ல வேலை செய்யறதுனால நீ ஜெபம் பண்ணாம வேலை செஞ்சிட்டு இருக்கிற, நீ ஊழியம் செய்யாம வேலை செஞ்சிட்டு இருக்கிறன்னு ஆண்டவர் விட்டுட்டு போக மாட்டார். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையா செய்யணும். அது வயல் வேலையோ, அது அலுவலக வேலையோ, தொழிலோ, உண்மையா செய்யணும். ஊழியமா இருந்தாலும் உண்மையா செய்யணும். ஆகினால வயல்ல செய்யற வேலையும் அது உண்மையாய் செய்தால் அது ஊழியத்துக்கு சமம் தான். ரெண்டு ஸ்திரீகள், நாற்பத்தொன்னு சொல்லுது, ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். எந்திரம் அரைக்கிறதுன்றது அந்த காலத்துல கையிலேயே மாவு அரைப்பாங்க. அதை குறி வீட்டு வேலை. வீட்டு வேலை, ஹோம் மேக்கிங் ஒன்றும் மோசமான வேலை கிடையாது. வீட்டு வேலையை உண்மையாக செய்கிறவர்களையும் கர்த்தர் எடுத்துக்கொள்கிறார். ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ரட்சிக்கப்படாமல் வீட்டு வேலையை செஞ்சு பிரயோஜனம் இல்லை, ரட்சிக்கப்படாமல் வெளி வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லை. ரட்சிக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை வீட்டு வேலையோ அல்லது வயல் வேலையோ அதை உண்மையாக செஞ்சால் அவர் நம்ம எடுத்துக்கொள்வார். இந்த எடுத்துக்கொள்ளப்படுதலை தான் ரகசிய வருகைன்னு சொல்றாங்க. கூட்டி சேர்க்கப்படுவதை பகிரங்கமா வர்றாரு, எல்லாரும் பார்க்கிற மாதிரி வர்றாரு, கூட்டி சேர்க்கப்படுகிறார். இதை இதைத்தான் ரெண்டாவது வருகைன்னு சொல்றாங்க.
இது காணாம காணாம போயிடுவாங்க. ரெண்டு பேர் வயலில் வேலை செய்கிறவன் ஒருத்தன் காணாம போயிடுவான், ரெண்டு பேரும் வீட்டு வேலை செஞ்சிருப்பாங்க, ஒருத்தன் காணாம போயிடுவா. இதைத்தான் எடுத்துக்கொள்ளப்படுதல், ரகசிய வருகைன்னு சொல்றாங்க, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல். இப்போ இந்த ராப்சர் அல்லது சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அல்லது ரகசிய வருகை எந்த நாளில் நடக்கும், எந்த நாளிகையில நடக்கும் யாருக்கும் தெரியாது. இன்னொரு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், குமாரனுக்கு கூட தெரியாது. பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிதா தான் முடிவு செய்வார். அதனுடைய அர்த்தம் அதான். குமாரனுக்கு தெரியாதா, அப்படி தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை. பிதா எந்த நாளிலே போகணும், வருஷத்தை நம்ம யூகித்து விடலாம், அடையாளங்களை வைத்து வருஷத்தை யூகித்து விடலாம், ஒருவேளை மாதத்தை கூட யூகித்து விடலாம். நாளை யூகிக்க முடியாது, நாளிகையை யூகிக்க முடியாது. நாளிகைன்றது இருபத்தி நாலு நிமிஷம் அப்படின்னு தமிழ் மரபுல சொல்றாங்க. இருபத்தி நாலு நிமிஷம் எந்த நேரத்துல வருவாரு யாராலையும் சொல்ல முடியாது. எந்த நாள்ல வருவாரு யாராலையும் சொல்ல முடியாது. எந்த மாசம் எந்த வருஷம்னு ஒரு வேளை அடையாளங்களை வைத்து நாம் யூகித்து விட முடியும். குமாரனும் அறியாருன்னு போட்டிருக்கு. குமாரனாகிய கிறிஸ்து சொன்னாரு அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரத்துல, பிதா தன் ஆதீனத்துல வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிவது உங்களுக்கு அடுத்ததில்லை. சில விஷயங்கள் எப்போது நடக்க வேண்டும் என்று பிதா தான் முடிவு செய்கிறார். அது அவர் அவருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது. அதனுடைய வச அந்த வசனத்துக்கு அப்படிதான் அர்த்தம். ஆக பிதா தான் முடிவு செய்கிறாரு எந்த நாளில் போகணும், எந்த நேரத்துல கிறிஸ்து இரண்டாவது வானத்துக்கு இறங்கி போய் சபையை எடுத்துக்கொள்ள வேண்டும், ரகசிய வருகை எந்த நாளில் எந்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்று பிதாதான் முடிவு செய்கிறார். அந்த நாள் நமக்கு தெரியாது, அந்த நேரம் நமக்கு தெரியாது. நிறைய பேர் அப்படி நாள் நேரத்தை எல்லாம் சொன்னார்கள். சரித்திரத்தை நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால், ஒயிட்டுன்னு ஒரு அம்மையார் சரித்திரத்தில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ரூத்தர் ஃபோர்டுன்னு ஒருத்தர் இருந்தார், மில்லர்னு ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் ரொம்ப வேதத்தை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப தீவிரமாக ஊழியம் செஞ்சவங்க. இந்த கூட்டத்தார், இந்த மில்லர், ரூத்தர் ஃபோர்டு, இந்த ஒயிட் அம்மையார், இவங்கெல்லாம் செய்த ஒரு தவறு என்னவென்றால், தேதியை சொன்னாங்க, இந்த தேதியில இயேசு வருவார். இவங்கெல்லாம் சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவங்க. இவங்கெல்லாம் தேதியை சொன்னாங்க. செவன்த் டே அட்வென்டிஸ்ட்டு, யெகோவா சாட்சிகள் போன்ற ஸ்தாபனங்களை ஸ்தாபித்தவர்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் தேதி இந்த தேதியில இயேசு வந்துருவாருனாங்க, அப்புறம் வரல, அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க. அடுத்து ஒரு தேதி சொன்னாங்க, அதுல வரல, அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க.
ஆனா உண்மை என்னவென்றால் யாராலையும் சொல்ல முடியாது, ஒரு தூதன் கூட சொல்ல முடியாது என்னைக்கு வருவாரு, என்னைக்கு சபை எடுத்துக்கொள்ளப்படும், எந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளப்படும், யாராலும் சொல்ல முடியாது. பிதாவால மட்டும்தான் சொல்ல முடியும். பிதா சொல்ல மாட்டார். அவருடைய அதிகாரத்தின் கீழே இருக்கிற காலங்களை நேரங்களை அறிவது நம்முடைய நமக்கு அது அருளப்படவில்லை. கிறிஸ்துவே அதை சொல்லிட்டாரு. மற்ற காலங்கள் வேளைகள் அது கிறிஸ்துவனுடைய அதிகாரத்திலே, பரிசுத்த ஆவியானுடைய அதிகாரத்தில் இருக்கிறது. அதை அவர்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறார்கள். மறைத்து வைக்கப்பட வேண்டிய காலங்களும் நேரங்களும் பிதாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அது மறைத்து வைக்கப்படுகிறது. ஆகினால நாற்பத்தி மூணாம் வசனம் சொல்லுது, அவர் வந்து திருடனை போல வருவாரு, ஆகினால ஆயத்தமா இருங்க. நாற்பத்தஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, அவர் வந்து சர்ப்ரைஸ் விசிட் பண்ற, அதாவது இன்ஸ்பெக்ஷன் பண்ணுகிற அதிகாரியை போல வருவார். சர்ப்ரைஸ் விசிட் கொடுப்பாங்க. திடீர்னு ஒரு அதிகாரியோ ஒரு அமைச்சரோ போய் திடீர்னு ஒரு அலுவலகத்தில் போய் செக் பண்ணுவாங்க. திடீர்னு எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு போனால் எல்லாம் சரியா வச்சிருவாங்க. இன்ஸ்பெக்ஷன் கூட சொல்ல முடியாது, இதை வந்து திக் விஜயம் அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு போய் பரிசோதனை செய்வது. முதலமைச்சர் வந்து வீட்டில இருந்து அலுவலகத்துக்கு போயிட்டே இருந்தார். போற வழியில ஒரு அம்மா உணவகத்தை பார்த்தாரு. திடீர்னு இறங்கி உள்ள போய் எல்லாத்தையும் பரிசோதிச்சு பார்த்தாரு. ரெண்டு மூணு நாளுக்கு முன்னால மீடியாவில் பார்த்தோம். அது மாதிரி திடீர்னு அந்த மாதிரி எஜமான் திடீர்னு வர்ற மாதிரி திடீர்னு இந்த வருகை நடக்கும். ஆகவே நீங்கள் உண்மையோடு விவேகத்தோடு இருங்கள். நாற்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் விவேகமும் உள்ள ஊழியக்காரன் யாவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐம்பதாம் வசனம் சொல்கிறது, அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாளிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து. நம்ம உண்மையாகவும் விவேகமாகவும் இருந்தால் ஆண்டவர் எப்போ வந்தாலும் பயம் இல்லை. ஏன்னா நினையாத நாளிகையில நேரத்தில் அவர் வருவார். ஆயத்தமாயிருப்போம், விழித்திருப்போம். ஆமென்.